அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று ஆன்மாவால் iraivendal செய்தல். நாம் ஜபிக்கின்ற பொழுது நம்முடைய உடல் ஜபிக்க வேண்டும், மனம் ஜபிக்க வேண்டும், ஆன்மாவும் ஜபிக்க வேண்டும். சிலர் ஆன்மா என்ற ஒன்று இருப்பதையே மறந்து விடுகிறார்கள். நம்முடைய ஆன்மா இறைவனை தேட வேண்டும். அதற்காகத்தான் ஆன்மா படைக்கப்பட்டிருக்கின்றது. உடல் அழிந்து போகும், மனமும் மறைந்து போகும், ஆனால் ஆன்மா என்றும் நிலைத்திருக்கும். ஆன்மாவை பற்றிய பல செய்திகளை விவிலியம் சொல்கிறது. ஆன்மா இறைவனை ஏங்கி தேடுகிறது என்று திருப்பாடல் 84:2 நாம் வாசிக்கின்றோம். என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது, என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆகவே இந்த திருப்பாடல் 84:2 கூர்ந்து பார்த்தால் அங்கே ஆன்மா, உடல், உள்ளம் மூன்றும் இணைந்து ஜபிப்பதை பார்க்கிறோம். எனவே ஆன்மா இறைவனுக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஆன்மா கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆன்மாவின் இயல்பே கடவுளுக்காக ஏங்குவது, கடவுளை தேடுவது. ஆனால் பல நேரங்களில் ஆன்மா கடவுளை மறந்து விடுகிறது. எப்படி? பாவத்தின் காரணமாக. பாவத்தின் தூசு மாசு ஆன்மா மீது படிந்து அது கடவுளுக்காக ஏங்க மறந்து விடுகின்றது. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்பு கோர வேண்டும், பாவத்திற்காக மனம் வருந்த வேண்டும், ஒப்புரவு அருட்சாதனம் பெற வேண்டும், பாவ மன்னிப்பு பெற வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆன்மா மீண்டும் தூய்மை அடையும், ஆன்மா இறைவனுக்காக மீண்டும் ஏங்கும். எனவே நாம் உடல், மனம், ஆன்மா மூன்றும் இணைந்து ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவருக்காக ஏங்க வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.